நம்மளுடைய கடனை அடுத்தவங்க வந்து கட்டணுன்ட்டு எந்த ராசிக்காரங்களும் நினைக்க மாட்டாங்க. நான் பட்ட கடன் நான் கட்டிட்டு போகிறேன், இதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அப்போது அந்த பிரச்சனையை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதை தான் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது, சார் புனர்பூச நட்சத்திரத்துக்கு வராரு இல்லை திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்றதை நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? 7ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்துக்கு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வரார். சார் சுபஸ்தானாதிபதி சூரியன் ரைட்டு, ரெண்டில் தனஸ்தானத்துக்கு வராரு, புனர்பூச நட்சத்திரத்தில் வர்றதுனால என்ன சார் யோகம் கேட்டிங்கன்னா இருக்குங்க. சூரிய பகவான்.